நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழா தமிழா டாக் நான்சென்ஸ் இதுதான் நம்ம யூடியூப் சேனலோட பேர். ஆனால் கொஞ்சம் சென்ஸாக பேசுவோம் இந்த வரும் வீடியோக்களில். யூகே வர்றது எப்படி, ஸ்டூடெண்ட் விசாவில் வர்றது எப்படி, இங்கே வந்து ஒர்க் பண்ணுறது எப்படி அப்படின்லாம் நிறைய நண்பர்களும் உறவினர்களும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக சொல்லியிருக்கேன். அதே போல் சோசியல் மீடியாக்களில் மட்டுமே அறியப்படுற நண்பர்கள் வந்து ஃபேஸ்புக் மெசஞ்சரில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே நான் வந்து முடிந்த அளவு பதில் சொல்லியிருக்கேன் தனித்தனியாக. தனித்தனியாக எல்லாருக்கும் சொல்கிறத விட ஒரு வீடியோவாக ஒரு தொடராக போட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்குமே அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த வீடியோ போடுறேன். யூகேல படிக்கிறதுனா என்ன விசா, விசிட்டர் விசா எப்படி அப்ளை பண்ணுறது, ஒர்க்கர் விசா, அதாவது இங்கே வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன விசாலாம் இருக்குது, அந்த விசாலாம் அப்ளை பண்ணி வந்தால் இங்கே வந்துட்டு ILR, அதாவது இன்டெஃபினட் லீவ் டு ரிமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிரந்தர குடியுரிமை வாங்க முடியுமா? நிரந்தர குடியுரிமை வாங்கின பிறகு நம்ம சிட்டிசன் ஆக முடியுமா? இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ண முடியுமா? பிஸ்னஸ் பண்ணுறதுக்கெல்லாம் என்னென்ன விசா இருக்குது? இங்கே படிக்க வந்துட்டு படிக்க வந்த பிறகு இங்கே ஒர்க் பண்ண முடியுமா? இல்லை கோர்ஸ் முடிஞ்ச உடனே நம்ம கிளம்பிடணுமா? அப்படின்லாம் நிறைய கேள்விகள் எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்லியிருக்கேன். வரும் வீடியோக்களில் நான் பதில் சொல்கிறேன். ஒரே வீடியோவில் எல்லா கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய டைப் ஆஃப் விசா இருக்குது. அதனால ஒவ்வொரு டைப் ஆஃப் விசாவுக்கும் ஒவ்வொரு வீடியோக்கள் தேவைப்படும். இந்த வீடியோவில் என்னென்ன விசாக்கள் இருக்குது, ஸ்டடிக்கு வந்தால் என்ன விசா இருக்குது, ஒர்க்குக்கு வந்தால் என்ன விசா இருக்குது, விசிட்டர் வந்தால் என்ன விசா இருக்குது, இதை தவிர பல்வேறு வகையான விசாக்கள் இருக்குது. அதாவது அசைலம், அதாவது ரெஃப்யூஜி விசா இருக்குது. இதை தவிர ரிலீஜியஸ் பர்சன் விசா இருக்குது. ஈவன் வந்து ஒர்க் விசாலே டெம்பரரியாக விசா இருக்குது, லாங் டேர்ம் விசாவும் இருக்குது. இதை பற்றி எல்லாத்தையும் பற்றியும் பேசுவோம். இதை பற்றி முழு வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மேலே உள்ள ஃபேஸ்புக் இருந்தால் மேலே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இங்கே லிங்கை நான் இதுலையும் போடுறேன், வீடியோலையும் போடுறேன். அதை காப்பி பண்ணி நீங்கள் Subscribe பண்ணிட்டு அதில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு 15லேருந்து ஒரு 20 வீடியோ போடலான் இருக்கேன் யூகே பற்றி மட்டுமே. இதில் நான் புது புது வீடியோக்கள் போடும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் எந்த வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே லிங்க் போடுறேன். நீங்கள் முழு வீடியோவுக்கு வந்து யூடியூப்பில் போய் பார்த்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி இந்த ஒரு வீடியோலேயே நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணிட முடியாது. இந்த வீடியோவில் மெயினாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எத்தனை வகையான விசாக்கள் இருக்குது, நமக்கு எந்த விசா பொருந்தி வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வரணும் அப்படின்னா ஒரே ஒரு விசாவை வச்சுட்டு நம்ம எல்லாருமே வந்துட முடியாது. ஸ்டூடெண்ட்டும் அதே விசா யூஸ் பண்ண முடியாது, ஒர்க் பண்ண வர்றவங்களும் அதே விசா யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு நாட்டுக்கு சுற்றி பார்க்க போகிறாங்களே அவங்களும் ஒரே விதமான விசாவை யூஸ் பண்ண முடியாது. யூகே பொறுத்த வரைக்கும் எந்த விசா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு 3-4 கொஸ்டினை வச்சு தான் பேஸ் பண்ணி தான் முடிவு பண்ணுறாங்க. ஒன்று, நீங்கள் எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, நீங்கள் எந்த நாட்டின் குடிமகன். ஏன் அப்படின்னா யூகேலேருந்துட்டு இந்தியாவிலேருந்துட்டு யூகே வரணும் அப்படின்னா விசா தேவைப்படும். ஆனால் யூரோப்பியன் யூனியன்லேருந்துட்டு இங்கே வரணும் அப்படின்னா விசா கிடையாது. அவங்க வந்து பாஸ்போர்ட்டை மட்டும் காமிச்சிட்டு, பாஸ்போர்ட்டையோ இல்லை ஐடி கார்டையோ காமிச்சிட்டு வந்தால் போதும். இப்போ பிரெக்சிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க புதுசாக விசா கொண்டு வந்தாலும் நம்ம இந்தியாவிலேருந்து வந்து அப்ளை பண்ணி வர்றது மாதிரி விசா இருக்காது. ஆன் அரைவல் விசா தான் இருக்கும்.
அதனால நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து வர்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த நாட்டின் குடிமகன்கிறது ஒன்று. ரெண்டாவது காரணம், நீங்கள் யூகேக்கு எதுக்காக வர்றீங்க, என்ன ரீசனுக்காக வர்றீங்க, நீங்கள் ஒர்க் பண்ண வர்றீங்களா, படிக்க வர்றீங்களா, சுற்றி பார்க்க வர்றீங்களா அப்படிங்கிற ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ நாள் இங்கே இருக்க போறீங்க, நீங்கள் இங்கே எவ்வளோ நாள் இருக்க போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் விசா டைப்பு மாறும். ஸோ இந்த 3 கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ண வர்றதுன்னா நம்மளோட பர்சனல் சர்க்கிம்ஸ்டன்சஸ், ஸ்கில் செட் என்ன அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இந்த ஒரு 3-4 கொஸ்டின் பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன விசா டைப் அப்படிங்கிறது. இப்போ விசா டைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய விசா டைப்புகள் இருக்குது. அதில் 3 நம்ம ப்ராடாக பிரிச்சுக்குவோம். ஒன்று, விசிட் the UK. இங்கே வந்துட்டு விசிட் பண்ண வர்றீங்க. எதுக்காக விசிட் பண்ண வர்றீங்க? நீங்கள் இங்கே இந்த நாட்டை சுற்றி பார்க்க வர்றீங்க, இல்லை உங்கள் உறவினர்கள் இங்கே இருக்காங்க அவங்கள பார்க்க வர்றீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்புக்காக வர்றீங்க, ஒரு சின்ன ரிசர்ச்சுக்காக வர்றீங்க, ஒரு மீட்டிங்கோ இல்லை ஒரு சின்ன ட்ரைனிங், ஒரு 10 நாள் ட்ரைனிங் அட்டன் பண்ண வர்றீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் வந்து விசிட் விசா. அந்த விசிட் விசாலே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் விசா இருக்குது, அதை அப்புறம் பார்ப்போம். அதுக்கு அடுத்த ப்ராட் கேட்டகரி அப்படின்னா ஸ்டூடெண்ட் விசா. ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து ஸ்டூடெண்ட் விசாலையும் நிறைய கேட்டகரி இருக்குது. அதாவது அந்த ஒரு கோர்ஸ் வந்து 6 மாதத்துக்குள்ள இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விசா இருக்குது. 6 to 11 மாதம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விசா இருக்குது. 11 மாதத்துக்கு மேலே போனால் லாங் டேர்ம் விசா இருக்குது. இந்த விசாக்களில் எந்த விசாக்கள் அப்ளை நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம இங்கே படிப்பு முடிஞ்சும் ஒரு 2 வருஷம் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம லென்த் ஆஃப் கோர்ஸ். அதாவது 12 மாதத்துக்கு மேலே ஒரு கோர்ஸ் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதுக்கு 2 வருஷம் இருக்க வாய்ப்பு இருக்குது. சம்டைம் வந்துட்டு ஒரு வருஷம் கோர்ஸாக இருக்கும், அது படித்து முடிச்சோடனே போக வேண்டியிருக்கும். அதனால எந்த கோர்ஸ் எடுக்கிறங்கிறத பொறுத்து இருக்கு. அது ஸ்டூடெண்ட். மூணாவது வந்து ஒர்க் இன் the UK, அதாவது இங்கே ஒர்க் பண்ணுற வர்ற மக்களுக்கான விசா. இது வந்து பெரிய கேட்டகரி. இது அதுக்குள்ள 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து ஷார்ட் டேர்ம் விசா, இன்னொன்று லாங் டேர்ம் விசா. அந்த லாங் டேர்ம் விசாலேயே கிட்டத்தட்ட ஒரு 5-6 கேட்டகரி இருக்கு. அதில் first category skilled worker visa. Skilled worker visa வந்து முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா HSMP அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து டயர் 1 ஜென்ரல் அப்படின்னு இருந்துச்சு. டயர் 1 ஜென்ரல் இருந்தது 2009 பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அது டயர் 2 ஜென்ரல் ஆச்சு. இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், ஒவ்வொரு விசா டைப்புக்கும் ஒவ்வொரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதெல்லாம் தளர்த்தி இப்போ ஸ்கில்டு ஒர்க்கர் விசா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கில்டு ஒர்க்கர் விசால நிறைய முன்னாடி உள்ள விசாவுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால நிறைய பேர் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த விசால. இந்த ஸ்கில்டு ஒர்க்கர் விசா பற்றி அடுத்த video, next video skilled worker visa பற்றி போடுவோம். இதில் தான் நம்ம ஊரில் வந்து படிச்சு முடிச்சுட்டு 2 வருஷம் 3 வருஷம் ஒர்க் பண்ணியிருப்போம். இங்கே வந்து எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் அந்த அடுத்த வீடியோவில். லாங் டேர்ம் ஒர்க் விசாலேயே அடுத்தது என்ன அப்படின்னா ஸ்கில்டு ஒர்க்கர் விசாவுக்கு அடுத்தது health and care worker visa. இவங்க யார் அப்படின்னா பெரும்பாலும் டாக்டர்ஸு, நர்சஸ்ஸு, கேர் ஹோமில் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபார்மசிஸ்ட்டு, அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட் எல்லாம் இங்கே யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, இப்போ ஸ்கேன் எடுக்கிறாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறாங்க, இது மாதிரி மருத்துவத்துறையில் உள்ள வல்லுநர்கள் தான் வந்துட்டு இந்த விசா வந்து எடுத்துகிட்டு வர முடியும். அதுவும் இங்கேருந்து ஒருத்தங்க ஸ்பான்சர்ஷிப் பண்ணால் மட்டும்தான் வர முடியும். அதாவது ஏதாவது ஒரு எம்ப்ளாயர் ஸ்பான்சர்ஷிப் பண்ணால் மட்டும்தான் வர முடியும். ஓகே, இதையும் பற்றி இன்னொரு வீடியோக்களில் பார்ப்போம், வரும் வீடியோக்களில் பார்ப்போம். அடுத்தது இன்ட்ரா கம்பெனி விசா அப்படின்னு பேர். இன்ட்ரா கம்பெனி விசா அப்படின்னா இந்தியாவில் ஒரு கம்பெனி இருக்கும், அவங்க உங்களை இங்கே UK-ல உள்ள ஒரு கிளைண்ட்டுக்கு அனுப்புவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆக்சென்ச்சர், காக்னிசன்ட்டு, டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், இது மாதிரி கம்பெனிஸ் இருக்கு இல்லையா. இதை தவிர சின்ன சின்ன கம்பெனிஸ் இருக்காங்க. அவங்க அவங்களோட கிளைண்ட்டு இங்கே இருப்பாங்க. சம்டைம் வந்துட்டு இங்கே உள்ள கிளைண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒர்க்கெல்லாம் ஆஃப் ஷோருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட்ல நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது இங்கே தேவைப்படும். அதனால உங்களை இங்கே கூடுவாங்க. நீங்கள் இங்கே 2 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ, பெரும்பாலும் அது 5 வருஷம் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் long term visa, intra company visa. இதில் ஒரே ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா ஐசிடி, அதான் இன்ட்ரா கம்பெனி டிரான்ஸ்ஃபர் விசாவில் நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கீங்களோ இருந்துட்டு போயிடணும். இங்கே வந்து நீங்கள் செட்டில் ஆக முடியாது. நிரந்தர குடியுரிமை, அதாவது இன்டெஃபினட் லீவ் டு ரிமைன்பாங்க, ILR. சிங்கப்பூரில் அதை பிஆர்பாங்க, பெர்மனன்ட் ரெசிடென்ட். இங்கே அதை ILR அப்படிம்பாங்க. அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஆனால் முன்னாடி சொன்ன இல்லையா விசா, ஸ்கில்டு ஒர்க்கர் விசா, அதில் வந்தீங்க அப்படின்னா 5 வருஷம் முடிஞ்ச உடனே ILR apply பண்ணலாம். அதுக்கு அடுத்ததா என்ன அப்படின்னா அடுத்த விசா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரிலிஜன் விசா. இதில் என்ன அப்படின்னா ரிலீஜியஸ் சம்பந்தமா, மத சம்பந்தமான பிரச்சாரங்களுக்கோ இல்லை அது சம்பந்தமா நான் ஆக்டிவிட்டீஸ்க்கோ இங்கே மீட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படின்னு வர்றாங்க இல்லையா. அது வந்து இந்து மதத்தில் உள்ள மக்களாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதத்து சம்பந்தமான ஆக்டிவிட்டீஸ்க்கு இங்கே வரும்போது இங்கே உள்ள அதோட அஃபிலியேட்டட் பாடி வந்து உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி அங்கே இருந்துட்டு இங்கே எடுத்துக்குவாங்க. அது ஒரு விசா. அதில் அந்த விசா வாங்குறதெல்லாம் வந்து நம்ம அதை பற்றி லேட்டராக பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அதுக்கான மக்கள் ரொம்ப குறைவு. ஸோ அதை பற்றி நம்ம பெருசாக நம்ம பேச போகிறதில்ல. அடுத்தது ஸ்போர்ட்ஸ் பர்சன் விசா. இப்போ நீங்கள் கிரிக்கெட்லேயோ ஃபுட்பால்லையோ வாலிபால்லையோ எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் அதில் ரொம்ப சிறந்து விளங்கியிருக்கீங்க, அதை உங்களை இந்தியன் கவர்மெண்ட் வந்து உங்களை ரெகனைஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா நீங்கள் இங்கே வரலாம். இங்கே வந்துட்டு இங்கே உள்ள இங்கே வந்து கோச் ஆகலாம். கோச் ஆகலாம்னா இங்கே உள்ள ஒரு கம்பெனி உங்களை வந்து தேர்ந்தெடுத்து உங்களை ஸ்பான்சர் பண்ணணும். அதை வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும். இது மாதிரி ஒரு விசா இருக்கு. இதை தவிர short term visa, work visa நிறைய இருக்கு. அது நான் வந்து இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காமிக்கிறேன், ஒரு தடவை படிச்சு காட்டுறேன். அதாவது சேரிட்டி ஒர்க்கர் விசான்னு இருக்கு. சேரிட்டி ஒர்க்கர்னா நம்ம ஊரில் NGOக்கள் இருக்கு இல்லையா, நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அவங்களுக்கு வந்துட்டு சேரிட்டி ஒர்க் பண்ணுறதுக்கு ஆளுங்க தேவைப்படும், அதுக்குள்ள விசா. அதுக்கப்புறம் கிரியேட்டிவ் அண்ட் ஸ்போர்ட்டிங் விசா, அதான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் விசா. அது கிரியேட்டிவாக இருந்துச்சுன்னா அதை பற்றி இன்னும் வந்து நம்ம உள்ளே போய் பார்ப்போம்.
அதுக்கப்புறம் government authorised exchange visa, international agreement visa, religious worker visa, seasonal worker visa. For example இது என்ன அப்படின்னா, பெரும்பாலும் வந்துட்டு இந்த போலந்து இது மாதிரி நாடுகள்லேருந்து இங்கே விவசாய வேலைக்கு வருவாங்க. அது வந்து செஷனல் ஒர்க்கர் விசா. அது மாதிரி நிறையா விசா இருக்கு. அதுக்கப்புறம் யூத் மொபிலிட்டி ஸ்கீம் விசா, இது என்னன்னு தெரியல, அதை நான் படிச்சு பார்த்து சொல்றேன். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா ஆண்டர்பிரினர் விசா. ஆண்டர்பிரினர் விசான்னா நீங்கள் ஊரில் நிறைய பணம் இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் இங்கே வந்துட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கணும். இங்கே தொழில் ஆரம்பிக்கணும்னா அது இந்த கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணுது. அதுக்குள்ள நிறையா எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்கு. எல்லாருமே வந்து இங்கே ஆரம்பிச்சிட முடியாது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கொண்டு வரணும். அந்த தொகை வந்துட்டு இங்கே எங்கேருந்து கிடைச்சிச்சு, சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, எங்கேருந்து எடுத்து வர்றீங்க, எப்படி எடுத்து வர்றீங்க, அதை எடுத்து வர்றதுக்கான ஆதாரம் எல்லாத்தையும் காமிக்கணும். அப்போ தான் விசா அப்ளை பண்ண முடியும். அதுலேயே என்ன அப்படின்னா இன்னோவேட்டர் விசான்னு ஒன்று இருக்கு, இன்னொன்று வந்து Startup Visa அப்படின்னு இருக்கு. இதுக்கப்புறம் குளோபல் டேலண்ட் விசா அப்படின்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் வந்து 2 வருஷமோ 3 வருஷமோ இருந்தாலும் நீங்கள் பிஆர் அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் entrepreneur visa, tier 1 entrepreneur visa, tier 1 investor visa, இப்படி நிறைய விசாக்கள் இருக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா யூகே ஆன்செஸ்ட்ரி விசா அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா உங்களோட தாத்தாக்கள் இங்கே பிரிட்டிஷாக இருக்காங்க, இங்கே இருக்காங்க, ஸோ நீங்கள் அவங்கள பார்க்க வர்றீங்க அப்படின்னா அந்த ஆன்செஸ்ட்ரி விசா வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அசைலம் விசா. அசைலம் விசான்னா இப்போ பல நாடுகளில் பிரச்சனைகள் இருக்குது, அங்கே இருக்க முடியலை. இப்போ ஈரானாக இருக்கட்டும், ஈராக்காக இருக்கட்டும், இல்லை சிரியா இருக்கட்டும், அங்கே இருக்க முடியல, உள்நாட்டு போர் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இங்கே வந்து தஞ்சம் அடைகிறாங்க இல்லையா, அதுக்கு அவங்களுக்கு கொடுக்குற விசா. முன்னாடி நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து வாரம் நடந்துட்டு இருக்கும்போது நிறையா நம்ம தமிழ் மக்கள் இங்கே வந்து அவங்க இந்த நாடு வந்து அவங்களுக்கு அகதிகள் உரிமை கொடுத்து அந்த விசா கொடுத்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க படிப்படியாக ஒரு 5 வருஷமோ 8 வருஷமோ ஆன பிறகு அவங்க இந்த நாட்டு குடியுரிமையை வாங்கிட்டாங்க. அவங்க நிறைய பிஸ்னஸ் பண்றாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விசாக்கள் இருக்கு. ஸோ வரும் வீடியோக்களில் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஒவ்வொன்றா பார்த்துட்டு பெரும்பாலும் வந்து நமக்கு எது தேவைப்படும் அப்படின்னா 2 விஷயங்கள் தேவைப்படும். விசிட்டர் விசா பற்றி நமக்கு வந்து பெருசாக வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் தேவையில்லை. அப்படி ஏன் அப்படின்னா அது ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு விசா. நீங்கள் இங்கே வந்து டூரிஸ்டாக வர போகிறீங்க, இல்லை உங்களோட உறவினர்களை பார்க்க வர போகிறீங்க, அது ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. இருந்தாலும் அதை நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது ஸ்டடி விசா. ஸ்டடி விசாவில் வந்து இங்கே எந்தெந்த யூனிவர்சிட்டியெல்லாம் நல்ல யூனிவர்சிட்டி, என்ன கோர்ஸ் படித்தா வேல்யூ இருக்குது, எந்த ஏரியாவில் நல்ல யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, அங்கே ஒரு ஸ்டூடெண்ட் அகாமடேஷன் எப்படி இருக்கும், சேஃப்டி வைஸ் நல்லா இருக்குமா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அதை ஒரு தனி செக்மெண்ட்டாக பார்ப்போம். அடுத்தது ஸ்கில்டு ஒர்க்கர் விசா சொன்னா இல்லையா, இதுதான் வந்து மெயினான விசா. என்னன்னா நம்ம மக்கள் படிச்சுட்டு முடிச்சுட்டு 2 வருஷம் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு இங்கே வந்து ஒர்க் பண்ணலாம். தானாக அப்ளை பண்ணலாமா, இல்லை ஏதாவது ஒரு கம்பெனி ஆஃபர் லெட்டர் இருந்தால் தான் வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்ப்போம் அடுத்த அடுத்த வீடியோக்களில். இல்லை ஒவ்வொரு விசாவுக்கும் எப்போ அப்ளை பண்ணணும், அதோட எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன, எவ்வளோ ஃபீஸு, எங்கேருந்து அப்ளை பண்ணணும். இப்போ சென்னையில் அப்ளை பண்ணோம்னா சென்னையில் அதோட ஆஃபீஸ் எங்கே இருக்குது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் ஆஃபீஸ் இருக்குது, அதோட நடைமுறை என்ன, அதாவது எத்தனை நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வரிசையாக நம்ம பார்ப்போம்.
நான் முன்னாடியே சொன்னது மாதிரி வரிசையாக வீடியோக்கள் போட போகிறேன். அதனால் Subscribe பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வரும் வீடியோக்கள் அடுத்த வீடியோ என்ன பண்ண போகிறோம்னா ஸ்கில்டு ஒர்க்கர் விசா, அதான் இம்பார்ட்டன்ட் விசா, அதை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.